ஏகோ தேவ கேசவோ வா சிவோ வா ஏகோ வா ச பத்தனம் வா வனம் வா ஏகம் மித்ரம் பூபதிர்வா யதிர்வா ஏகோ நாரி சுந்தரி வா தரி வா. ஒரே தெய்வம் கேசவனோ சிவனோ பிரதானமாக வழிபட வேண்டும். நாம் வசிக்கும் இடம் நகரமாகவோ அல்லது பட்டிக்காடாகவோ இருக்கலாம். நாம் அரசனையோ அல்லது ஆண்டியையோ ஒரு உற்ற நண்பனாக அடைய வேண்டும். அழகுள்ளவளோ அழகற்றவளோ ஒரே பெண்ணை அடைய வேண்டும். ஆக உயர்ந்த நிலையிலோ சாதாரண நிலையிலோ சலனமற்ற நாம் வாழ்க்கையை நடத்துவது சிறந்ததாகும் என நீதி சாஸ்திரம் கூறுகிறது. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரு.